Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெண்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, makhana வச்சு ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இனிப்பாக அண்ட் சாட் ஐட்டம் மாதிரி இன்னொன்று எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு நூறு கிராம் போல் makhana எடுத்துருக்கிறேன். மக்கானாங்கிறது வேற எதுவும் இல்லைங்க, தாமரையோட விதை. அதைத்தான் நம்ம மக்கானான்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து இதை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு நூறு கிராம் போல் makhana எடுத்திருக்கேன். கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வந்து வணக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்கக்கூடாதுங்க, லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வணக்கிக்கலாம். இந்த makhana பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த நவுத்து போன பாப்கார்ன் மாதிரி அப்படி இருக்கும். லைட்டாக நம்ம வணக்கிட்டு பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு பாப்கார்ன் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் வணக்கியாச்சு. கலரு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்படி ஒன்று எடுத்து இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா நல்லா இந்த உடையிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வணக்கினதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் வந்து எடுத்துருக்கேங்க. அது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கீழே வந்து தண்ணி கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வணக்கிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட நல்லா பாகுபதம் வர அளவுக்கு நல்லா வணக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் போல் நெய், ஒரு கால் டீஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது இனிப்புங்கிறனால குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் லைட்டாக வந்து தொண்டை வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்துட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கலந்து லோ ஃப்ளேமில் விட்டோம்னாலே சீக்கிரமாகவே வந்து கம்பி பதம் வந்துடும். கம்பி பதம்னு வேறு எதுவும் இல்லைங்க. இப்படி எடுத்து லைட்டாக விடும்போது ஒரு கம்பி பதம் இந்த மாதிரி வரணும். இதைத்தான் வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்கிற மக்கானாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இனிப்பு டேஸ்ட்டு எல்லாமே இந்த makhana மேலே நல்லா கோட்டாயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி எல்லா பக்கம் நல்லா கோட்டாகி கொஞ்சமாக வந்து நம்மளோட பாகு எல்லாமே வத்திரும். லைட்டாக வத்துனதுக்கு அப்புறமா அப்போவே வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். தனியாக பிளேட்டுக்கு மாற்றுனதுமே நம்ம வந்து அதை பிச்சு எடுக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து கம்பி பதம் வர அளவுக்கு வணக்கி இருக்கனால எடுத்தோம்னா அப்படியே நூல் நூலாக வரும். ஒரு கால் மணி நேரம் போல் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம தனித்தனியாக வந்து பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இதுக்கப்புறமா இப்படி ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம பிச்சை எடுத்துக்கலாம்.
லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே ஒன்றுனா தனித்தனியாக வந்து அப்படியே கலண்டு வந்துடும். பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இனிப்பாக, நம்ம சுக்குத்தூள் கூட சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ வேணாலும் குழந்தை விரும்பி சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லா இனிப்பாக நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கும் கூட ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துடலாம். ஹை ப்ரோட்டீன் இதில் இருக்கிறனால. அவ்வளோதாங்க. அடுத்ததாக இன்னொரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த makhana வச்சு இப்போ சாட் ஐட்டம் மாதிரி கொஞ்சம் காரமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் போல் makhana எடுத்துக்கலாம். அதையும் ஃபஸ்ட்டு லைட்டாக வறுத்துட்டு நல்லா உடையிற பக்குவம் வருதான்னு பார்த்துக்கலாம். உடையிற பக்குவம் வந்ததையுமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். இந்த makhana பொறுத்தளவு ஹை ப்ரோட்டீன் இருக்குங்க. கூட வந்து கால்சியம், நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அடிக்கடி வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. உடனே கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த மக்கானாவுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே இந்த மக்கானில் பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். அடிக்கடி வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம சாட் ஐட்டம் ரொம்ப செஞ்சு தரலாங்க. நல்லா வந்து ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறனால இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம சாட் ஐட்டம் மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு அரை தக்காளியை விதை எடுத்துட்டு மேலே இருக்கிற தோலி மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தோல் எடுத்த வெள்ளரிக்காய், கூட கொஞ்சமாக மாதுளம்பழம் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த பழங்க குழவா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா அந்த மசாலாவோட கலந்து சாப்பிடும்போதே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட கொஞ்சம் சேர்த்து கொடுத்தோம்னா குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்துட்டோம்னா சூப்பரான ஒரு சாட் ஐட்டம் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியே ரெடி ஆயிரும். முக்கியமாக வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் கூட வந்து கேரட் இந்த மாதிரியும் கூட நம்ம கலந்து ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூலுக்கும் கூட கொடுத்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்கல்லங்க. சாப்பிட்றக்கும் நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சுதாங்க. நம்ம ஸ்நாக்ஸ்க்கு அது இதுன்னு கொடுத்துறத விட இந்த மாதிரி ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சு செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி இதே ரேஷியோவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.